பார்த்தீங்கன்னா a by b equal 4 by 5. அதே மாதிரி தான் c square minus a square, c square plus a square is equal என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதே மாதிரி ஏ பி சி போட்டு விட்டிங்களா? 4, 5, 15, 16. இந்த இடத்துல நம்ம சேம் ஆக்கணும். இங்கே 15 இருக்குது. அப்போ இதை எதை பெருக்கா? மூணால் பெருக்குன்னா 15 வந்துடும். மேலே உள்ளதை அப்போ மூணால் பெருக்கிடுங்க. அப்போ எத்தனை? 12, 15, 16. அதே மாதிரி என்னென்ன? 12, 15, 16, 12, 15, 16 வந்துருமா? இப்போ ஏ 12னா பி 15, சி 16. நமக்கு c square minus a square, c square என்ன? 16 ஸ்கொயர். 16 ஸ்கொயர்னால் 256, 12 ஸ்கொயர்னால் 144 divide by c square plus a square. அதே தான் 256 ப்ளஸ் 144. இதை கழிங்க. 256 மைனஸ் 144, 100, 112. கூட்டுங்க. 256, 4, 10, 9, 10, 10, 400. இப்போ அடி கொடுத்துடலாமா? ரெண்டாயிரம் படலை, ரெண்டாயிரம் படம் அடி கொடுங்க. 56, 200. 56 அடிச்சிங்கன்னா 28, 200 அடிச்சிங்கன்னா 100. திரும்ப 28 ரெண்டாக அடிச்சதுன்னா 14, 100 அடித்தா 50. இப்போ ரெண்டாயிரம் படம் 7 2 14, 25, 7/25 ஆன்சர்.